வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த அன்றே கணித்த சூர்யா, அன்றே கணித்த அவரு, அன்றே கணித்த இவரு நிறைய ஹேஷ்டாக்ல இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போல. இப்போ அந்த வரிசையில் அன்றே கணித்த மாயம் ஸ்டுடியோஸ்னு பசங்க அளப்பறையை கூட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு சுய விளக்க வீடியோ தாங்க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கைது பண்ணப்பட்டிருந்தாங்களே, இது சம்பந்தமாக ஒரு முன்னாடி நடந்த இன்டர்வியூவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அவரும் பதில் சொல்லியிருந்தாப்புல. அது இப்போ அப்படமாக நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதை சார்ந்தா பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் பற்றியும் ஜெயக்குமார் அவர்கள் எதுக்காக கைது செய்யப்பட்டாங்க, இதை சார்ந்து என்னென்ன அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தமிழக அரசியல் காலத்தில் மிகப்பெரிய புயலாக இப்போ கிளம்பிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவோட முக்கியமான தலைவர்கள் ஒருத்தரான ஜெயக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரம் தான். அவர் எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காரு, இதை சார்ந்து என்னென்னலாம் நடந்திருக்கு, இந்த எல்லா அப்டேட்டையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சுய விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறாங்க. ஏன்னா சமூக வலைதளத்தில் பல பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்மளை ப்ளேம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா சும்மா இருந்த மனுஷங்கிட்ட போய் இன்டர்வியூன்னு ஒன்று எடுத்தீங்க, அதுலேயே நீங்கள் கிட்டத்தட்ட ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்க, இவர் இது போல் சிறையில் அடைக்க போகிறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு, இது போல் ஒருத்தருக்கு நேர போகுதுன்னு உங்களுக்கு எப்படி இந்த விஷயம்லாம் முன்னாடியே தெரியும் அது இதுன்னு பல பேரும் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட சொல்கிறதா இருந்தால் அன்றே கணித்த MaayaM Studios அப்படின்னு ஹேஷ்டேகை வச்சு ட்ரெண்ட் பண்ணுற அளவு கூட பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது அந்த அளவுலாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது, நாங்கள் கணிச்செல்லாம் போகல. இந்த அரசியல் கள நிலவரம்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஃபுல்லாக இன்ச் பை இன்ச்சாக நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம், ரிசர்ச் பண்ணோம். அதில் எங்களுக்கு தெரிஞ்சது, ஓகே அடுத்து இவங்களா இருக்கலாம், அடுத்து இவராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன எஸ்டிமேஷன் கிடைச்சிது. அந்த பேஸில் தான் அந்த கேள்வியை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள்கிட்ட அந்த நேர்காணலில் கேட்டிருந்தேன். அது இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டார்லங்க ஜெயக்குமார் அவர்கள், அதே பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தான் இந்த நேர்காணலுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. உள்ளே போனோம், சாரோ இருந்தாங்க. என்னென்ன கேள்விகளை என் மனசில் இருக்கோ, பொதுமக்கள் கேட்க விரும்புகிற கேள்விகள் எதுதான் இருக்கோ அது எல்லாத்தையும் என்னோட கேட்டிருந்தேன், அவ்வளோதான். அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இது போல் உங்களை நோக்கி அரசு திரும்ப வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருந்தேன். அவர் அப்போ தெளிவாக சொல்லியிருந்தார், எனக்கு எந்த விதமான பயமும் கிடையாதுப்பா, நான் தப்பு செய்யலை அப்படின்றப்ப நான் ஏன் பயப்படணும், அது மட்டும் இல்லை அதையும் தாண்டி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கே, அங்கே வச்சு நான் கிழிச்சிருவேன், அது இதுன்னு பல விஷயங்களை சொன்னாருங்க. அது மட்டும் இல்லை, என்கிட்டயே நகைப்புக்குள்ளானதாக அவர் கேட்டார், இது போல் நான் உள்ளே போனால் நீங்கள் தான் ஆசைப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு அவர் கேட்டிருந்தாப்புல. அது ஜாலியாக நடந்த ஒரு கான்வர்சேஷன் மட்டும்தான், இதில் உள்நோக்கம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த இன்டர்வியூ போர்ஷனை மக்கள் இப்போ நீங்களே பாருங்கள், நீங்களே முடிவு பண்ணலாம். நாங்கள் வேணும்னு அந்த கேள்வியை கேட்டிருந்தோமா, இல்லைனா எதாச்சும் நாங்கள் ஒன்று சொல்ல போய் அது அப்படியே நிதர்சனத்தில் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு.
எதுங்க?
உங்கள் வீட்டில் ரைடு, உங்கள் ஆஃபீஸில் ரைடுன்னு ஏதாவது நடக்குமா?
ஏங்க மடியில் கனல்லேருந்து வழியில் ஏங்க நான் பயப்படுறேன் சார்?
வாய்ப்பே இல்லை, உங்களை நோக்கி வர வாய்ப்பே இல்லை,
மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் கிடையாது. அதனால் பயன்றதே இல்லாதது, மடியிலையும் கனம் இல்லை. அதனால் எந்த நிலையிலையும் வந்து நான் பயப்படுறதும் கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது.
கவலைப்படுறதே இல்லை. இன்கேஸ் ரைடு கீடுன்னு வந்தால் கூட
ஏ எப்படி வர முடியுன்றேன், என்ன அடிப்படையில் வர முடியும்? கோர்ட்டு இல்லையா? கிழிச்சிருவேன், சரிதான்ல?
கோர்ட்டில் வச்சு கிழிச்சிடுவேன் நான், புரியுதுங்களா? பார்த்துக்கலாம் விடுங்க.
ஓகே சார், ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு நினைக்கிறேன் இந்த விஷயம் நடக்கும்ட்டு.
எதுக்கு
இப்போ வந்திருக்க அரசல் புரசல் தகவல்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த பட்டியலில் ஜெயக்குமார் அவர்கள் இருக்காருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு ரொம்ப ஆசையா உங்களுக்கு?
தான் கேட்குறேன். அதெல்லாம் இல்லை சார், கேட்டேன் சார், அவ்வளோதான் சார். இதை நான் ரைடு பண்ணுற மாதிரி சொல்றீங்களா சார்? எங்களோட சுய விளக்கத்தை அழிச்சிட்டோம், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, அடுத்தபடியாக எதுக்காக ஜெயக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க அதை பற்றின ஒரு கிளான்ஸை பார்த்துடலாம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் இப்போ நடந்து முடிஞ்சதில் இதுக்காக வாக்குப்பதிவு ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த டைமில் ராயபுரம் நாற்பத்தி ஒன்பதாவது வார்டில் இது போல் திமுக நிர்வாகி இங்கே வந்து கள்ள ஓட்டு போடுறாரு அப்படின்னு ஒரு தகவல் பெருசாக இந்த அதிமுக வட்டாரத்துக்குள்ளே சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரி பரவுச்சு. இந்த விஷயம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் காதுகளுக்கும் போகுது. அவரும் அந்த ஸ்பாட்டுக்கு உடனடியாக கிளம்பி வராரு. அங்கே குறிப்பிட்ட ஒரு நபரை அங்கே இருந்த பல பேரும் ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நபர் அரை நிர்வாண கோலத்தில் அப்படியே அங்கிருந்து அழைச்சிட்டு போகப்பட்டிருந்தார். எழுந்த குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டு போடுறாங்க அப்படின்றது மன்னிக்க முடியாத குற்றம். இன்னொரு பக்கம் இந்த சட்டையை கட்டினாங்க பார்த்தீங்களா, இதுதான் இந்த பக்கம் இருக்க மிகப்பெரிய தப்பாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது நல்லதுக்காக குரல் கொடுக்க போயும் கூட அவர் இருந்த அந்த இடத்துல இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல, சட்டையை கட்டினது. ஸோ இதுதான் இப்போ பல பேரையும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கு. இந்த வீடியோ திடீர்னு வைரலாகவே நிறைய பேர் அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த நரேஷ் அப்படின்ற நபர் இது போல அரை நிர்வாணப்படுத்தி ஒருத்தரை இந்த அளவு அசிங்கப்படுத்தியிருக்காங்க, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, இந்த அளவு அத்துமீறி இருக்காங்க அதிமுகவினர் அது இதுன்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் உட்பட பல பேர் மேலே புகார் பதிவு பண்ணிட்டாப்ல. இதுக்கு பிறகு போலீசார் ஜெயக்குமார் அவர்கள் உட்பட நிறைய அதிமுகவினர் மேல வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து ஜெயக்குமார் அவர்கள் இல்லத்துக்கு, அதை நம்ம இன்டர்வியூ பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இல்லத்துக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. வந்தவங்க அங்கே சாப்பிட்டு முடிக்கிற நிலைமையில இருந்த ஜெயக்குமார் அவர்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அங்கிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேயும் சொல்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள்கிட்டயும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வாக்குவாதம் ஏற்படுது. ஏன்னா ஜெயக்குமார் அவர்கள் மகன் அங்கே இருந்திருக்காப்புல, அவரும் சொல்றாரு இது போல தொடாதீங்க, தொட்டு பேசாதீங்க, ஒழுங்கா அங்கிருந்து சொல்லுங்க, என்ன விஷயம் ஏது விஷயம், நீங்க அரெஸ்ட் பண்ணது வந்தது ஓகேங்க, ஆனால் நீங்க வருகை முறை இருக்குல்ல நுழைஞ்சது உள்ள, அதெல்லாம் தப்புங்க அது இதுன்னு அவர் ஒரு பக்கம் ஆர்கியூ பண்ணாரு. அதுக்கப்புறம் ஜெயக்குமார் அவர்களும் சரி இருங்க நான் வரேங்க, ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு அவரும் கேட்கறாரு. லிட்டரலாக அங்கிருந்த ஒரு சில போலீஸ் ஆஃபீஸர் இவர்கிட்ட கெஞ்சவும் ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சிலர் சார் வாங்க சார் எழுந்து வாங்க போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு அவங்க கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே அந்த ஒரே ஸ்பாட்ல மட்டுமே நடந்துச்சுங்க. அவ்வளோ பரபரப்பாக இருந்துச்சு அந்த ஒட்டுமொத்த இடமும். அதுக்கப்புறம் ஒரு வழியா ஜெயக்குமார் அவர்கள் வீட்டுக்கு வெளியே அழைச்சிட்டு வரப்பட்டாரு. அதுக்கப்புறம் போலீஸ் வாகனத்தில் ஏற்றப்பட்டு அவர் அழைச்சிட்டு போகப்பட்டார். இந்த காட்சிகள் எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜாகவும் வெளியாகி இருக்கு. அட் the same time செல்போன்ல வீடியோ ரெக்கார்டாக எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, அதுவும் வெளியாகி இருக்கு.
நாங்க கோஆபரேட் பண்றதுக்கு ரெடிங்க.
வாங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க தான், வாங்க சார். நீங்க
இங்க பாருங்க, We are ready to come.
தெரிஞ்சவங்க தான்.
இங்க பாருங்க, we are ready to come.
கொஞ்சம் ரொம்ப
இருங்க,
Sir, நான் ex ex member of parliament sir.
Right இருங்க தம்பி, எல்லாத்துக்கும் வழிமுறை இருக்கு சார்.
எனக்கு தெரியும், எனக்கும் தெரியும் எல்லாம். நீங்க இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் வழிமுறை இருக்கு. நீங்க உட்கார்ந்து பேசலாம்.
இருங்க, அப்பாட்ட நான் பேசுறேன், விடுங்க தம்பி. அப்பாட்ட பேசுறேன், விடுங்க தம்பி.
எனக்கு புரியுது சார், எனக்கு புரியுது சார். நீங்க பேசுங்க.
கொஞ்சம் பேச விடுங்க தம்பி.
நீங்க நுழையும் போதே என்ன தள்ளி விட்டுட்டு தான் சார் நுழைஞ்சீங்க.
தம்பி தம்பி பேச விடுங்க தம்பி.
நீங்க நுழையும் போதே என்ன தள்ளி விட்டு தான் சொன்னீங்க.
அது வீடியோ கேமரால தெரியும் தம்பி, விடுங்க தம்பி.
ஆமா ஆமா, பார்க்கலாம் சார்.
தம்பி கொஞ்சம் விடுங்க, பேச விடுங்க, எங்களை
உங்களுக்கும் தெரியும் அந்த நேரத்துல வீடியோ ரெக்கார்ட் ஆகலாம் சார்.
நான் வரேங்க.
பேச விடுங்க.
நான் வந்து ஓடலாம் மாட்டேன். நான் நான் வரேன்னு தான் சொல்றேன்.
மாவட்ட செயலர் கால் பண்ணுமா
அவசரப்படுறீங்களே அப்படி.
அதுக்காக வார்டுல வர்ற வரைக்கும் காத்துட்டுல இருக்க மாட்டாங்க தம்பி.
சார்? சார் நீங்க the way you entered
ஆமா sir, please come sir, cooperate பண்ணுங்க sir. வாங்க சார், வாங்க சார், முடிஞ்சு போச்சு சார், வாங்க சார்,
நான் கோஆப்ரேட் பண்ணுவேன். இருங்க, நான் வந்து இப்போ ட்ரெஸ்ஸிங் பண்ண வரணுமே.
வாங்க சார், எடுத்துக்கலாம்
ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வரேன்.
பாருங்க, ஒரு பேசிக் ரைட் அலோவ் பண்ணலாம். இப்ப ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுல என்ன ப்ராப்ளம் நினைக்கிறீங்க நீங்க?
தம்பி. அது நீங்க எல்லாத்துக்கும் கிரீவன்ஸ் பண்ண முடியாது தம்பி, எல்லாத்துக்கும் எல்லாம் கிரீவன்ஸ் பண்ண முடியாது சார்.
இருங்க, நான் லுங்கி எடுக்கிறேன்.
நீங்க ப்ளீஸ், எல்லாம் தெரிஞ்சவங்க தான் சார், வாங்க சார். நீங்க சார், நீ கை கொடுங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஒரு நிமிஷம், இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. இல்ல இருங்க, ஒரே நிமிஷம், ஒன் ஒன் மினிட். நான் வந்து லுங்கி எடுத்துக்கிறேன்.
பரவாயில்ல சார், இதுல என்ன இருக்கு?
இருங்க,
இது என்ன இருக்கு? இதுல என்ன இருக்கு? எல்லாம் ஒண்ணும் கிடையாது, வாங்க.
நான் வந்து இது
சார், இத்தனை போலீஸ் என்ன சார் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
இருங்க, நான் வேட்டி கட்டிட்டு வரேங்க.
நீங்க வாங்க தம்பி,
இருங்க, நான்
ஒரு எனக்கு புரியுது சார், எனக்கு புரியுது சார்.
எல்லாத்துக்கும் வழிமுறைகள் இருக்கு. ஆமா, புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் பண்ண முடியாது தம்பி.
அவங்க உட்காரட்டும், ஒண்ணு உட்கார்ந்து
அரெஸ்ட் அரெஸ்ட் தான், வாங்க சார்.
புரியுது.
நீங்க வாங்க சார்.
பிரதர், நான் சொல்றேன்.
சார் கோஆபரேட் பண்ணுங்க சார், ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க சார்.
தொடாதீங்க, நீங்க முதல்ல தொடாதீங்க சார்.
வேற வேற சார், தேவையில்லாத இதாகும் சார், வர சொல்லுங்க சார். சார் ப்ளீஸ் சார், வாங்க சார்.
நீங்க நீங்க தொடர வேலை வச்சுக்காதீங்க சார், ப்ளீஸ் தொடாதீங்க சார்.
தொடல தொடல, நான் தெரியும் பேசுறேன், விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க.
நீங்க தொடாதீங்க சார். அவர் பேசிட்டு தான் சார் இருக்காரு. நீங்க எங்க சார் பேச விடுறீங்க? நீங்க தொடுறீங்களே சார். அவர் உங்களை தொடவே இல்லையே சார். நீங்க தொட்டிட்டு இருக்கீங்களே சார்.
ஏங்க ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவாங்க, ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவாங்க, விடுங்க சார்.
நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க சார்.
ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவாங்க, விடுங்க சார், வாங்க சார். நீங்க சார்
இருங்க, நான் என்ன சொல்றேங்க, இப்போ வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு வரேன்றேன்.
சார் இங்க கேளுங்க சார், இங்க கேளுங்க சார்.
ஒரு
ஒரு ஒரு ஒரு
சரிங்க சார், நீங்க கொஞ்சம் இருங்க, உட்கார்ந்து இருங்கன்னு தான் சொல்றோம்.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் அனுப்ப அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியாதுமா.
உட்கார்ந்து இருங்க தான் சொல்றோம் நான்.
நீங்க அரசுக்கு அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியாதுமா,
என் வேட்டி, என் வேட்டி.
சரி, அப்ப நீங்க உட்கார்ந்துருங்க, உட்கார்ந்துருங்க.
அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியாதுமா. கோர்ட்டுமா இது, கோர்ட்டுமா இது, கோர்ட்டுமா. நான் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண போறேன், அனுப்ப முடியாதுன்னு சொல்லல. எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போடாம.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி.
இந்த அனர்த்தம் சார்ந்து ஜெயக்குமார் அவர்களோட மகனும் முன்னாள் எம்பியுமான ஜெயவர்தன் அவர்கள் ஆதங்கத்தோடு பேசியிருந்தாருங்க ப்ரெஸ் பீப்புள் கிட்ட. அப்போ என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இது போல் என்னோட அப்பாவை பலவந்தமாக அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க, மரியாதை கொடுக்கணும் இல்லையா, அது இதுன்னு அவர் பல விஷயங்களை சொல்லியிருந்தார். அண்ட் இவருக்கு அடுத்தபடியாக ஜெயவர்தன் அவர்களோட தாயார், அதாவது ஜெயக்குமார் அவர்களோட மனைவி கண்ணீர் மல்க ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சிருந்தாங்க. அந்தளவுக்கு கதறி பேசியிருந்தாங்க. போல் இங்கே இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சுங்க, அவர் தனியாக வேற அழைச்சிட்டு போயிருக்காங்க, என்ன ஆக போகுது தெரியல, ஸோ பத்திரிகையாளர்கள் நீங்கள் இதில் உதவணும் எங்களுக்கு, அது இதுன்னு பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. அவங்க அந்த ப்ரெஸ் மீட் முடிவில் அழுதபடி பேசவே ப்ரெஸ் மீட் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. அதோடய முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஆதங்கம் ரொம்ப வெளிப்படுன்றனாலே அதோடு முடிச்சிட்டாங்க.
இது எதுக்காக செய்யறாங்க, ஏன் செய்யறாங்கன்னு எங்களுக்கே புரியல. ஒன்றும் வீட்டுக்குள்ள உட்காந்து எனக்கு பயமா இருக்குது. இந்த மாதிரி இட்டுன்னு போயிருக்காங்கன்னா, ஒன்று தனியா இட்டுன்னு போயிருக்காங்கன்னா தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல.
எப்ப எப்ப நடந்ததுங்கம்மா? எத்தனை மணி அளவுல இந்த சம்பவம்?
இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வீட்டு உள்ள சாப்பிட்டு இருக்கும், கதவை தள்ளிட்டு வராங்க.
சரி.
கேட்டை உடைச்சிருவாங்க போல, அந்த மாதிரி பண்ணிட்டு கேட்டை உள்ள கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சுன்னு வராங்க.
ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணா நாற்பது போலீஸ் ஆமா?
நாற்பது போலீஸுங்க. வெளியே வந்து பார்த்த முன்னாடி தாங்க உள்ளவே இருபது முப்பது போலீஸ். வெளியே போய் பார்த்தா அவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
சரி
ஒருத்தரை பிடிக்கிறதுக்குங்க இவ்வளவு பேருங்களா?
சரி.
உயர் அதிகாரிகள்லாம் வந்திருந்தாங்களா?
சார் என்ன சொன்னாங்க? நான் வரேன்னு சொன்னாங்களா இல்லை?
யார் யாரு
வரேன்னு சொன்னாருங்க. அவர் பேண்ட்டை மட்டும் மாத்திட்டு வந்துடுறேங்கன்னாரு.
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க
தேவையில்லை, பேண்ட்டோட தான் நீங்க வரணுன்றாரு.
அம்மா.
உயர் அதிகாரிகள் யார் யார் வந்திருந்தாங்கம்மா காவல்துறையில இருந்து?
உங்க பேர் பேர் மட்டும்
காவல்துறையிலேருந்து யாருன்னு எனக்கு தெரியலம்மா.
சரி
ஆனா எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆளுங்க தான் வந்தது, வந்து இட்டுன்னு போனாங்க.
சரி.
அது என்னன்னு எங்களுக்கே புரியல. வேணா என் பையன் இருப்பான், அவனுக்கு தான் தெரியும்.
அப்ப என்ன என்ன கான்வர்சேஷன் என்ன நடந்தது? உள்ள வந்தோடனே என்ன சொன்னாங்க அவங்க சார் கிட்ட?
அவர் கையில ஏதோ ஒரு பேப்பரை காமிச்சு எல்லாம் படிச்சாங்க. இது இந்த கேஸ் எல்லாம் உங்க கையில இருக்குன்னு எனக்கு தெரியாது இது என்னன்னு. ஆனா இட்டுன்னு போனது பாத்தீங்கன்னா தனியா அவரை மட்டும் இட்டுன்னு போறாங்க. அது என்னன்னு தான் எங்களுக்கே தெரியல. எங்க கொண்டு வைக்க போறாங்க, என்ன செய்ய போறாங்க, இதான் எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு பெரிய பயமா இருக்கு. நீங்க பத்திரிக்காரங்களாம் தயவு செஞ்சு கேட்கறேன், என் புருஷன் நல்லா இருந்தா போதும் எனக்கு. நீங்க எல்லாம் கொஞ்சம் தயவு பண்ணி அவர் எங்க இருக்காருன்னு எங்களுக்கு சொன்னீங்கனாலே போதும். வேற எங்களுக்கு ஒண்ணு வேணாம், அவரை பத்திரமா இருந்தாலே போதும் எங்களுக்கு. எங்களுக்கு தெரியாதனால எங்க இட்டுன்னு போறாங்கன்னு தெரியாதனாலே எங்களுக்கு ரொம்ப கவலையாகவும் இருக்கு எனக்கு.
அதிமுகவோட பிரதான முகமே ஜெயக்குமார் அவர்கள் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. திமுகவில் எப்படி ஒரு நான்கு முக்கிய தலைவர்கள் இருப்பாங்களோ, இவங்க கட்சி சார்பிலிருந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நான்கு தலைவர்கள் இருப்பாங்களோ, அது மாதிரி அதிமுகலையும் நான்கு தலைவர்கள் இருக்காங்க. அதில் பிரதானமான நபரே ஜெயக்குமார் அவர்கள் தான். அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதிமுக கட்சி தலைமை அறிக்கை வெளியிடாமல் இருப்பாங்க. அதுவும் கண்டன அறிக்கை வெளியிட்டாங்க. இபிஎஸ் அண்ட் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு கூட்டாக வெளியிட்டிருக்க அந்த கண்டன அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல ஜெயக்குமார் அவர்கள் தப்பை தட்டி கேட்டிருக்காருங்க. ஏன்னா கள்ள ஓட்டு போடுறதா தகவல் வந்துச்சுன்னா அங்கே போய் பார்க்கணும், கேட்கணும், அதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகு. அதை தான் ஜெயக்குமார் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இருக்கார்லங்க, கள்ள ஓட்டு போடுறாருன்னு சொல்லிட்டு அவர் அடிக்க வேணாம்னு சொன்னதே ஜெயக்குமார் அவர்கள் தான். போலீஸ்ல முறையா ஒப்படைங்கன்னு அவர் தான் சொன்னாரு. அப்படி இருக்கிறப்ப அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்னு இவங்க கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கண்டென்ட்ல ஒரு பக்கம் ஃபுல்லாக பார்த்துட்டோம் என்னென்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கமாக பார்த்துலாமே.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட கட்சியினருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காருங்க. அதுல என்ன நம்ம சொல்லியிருக்காரு, இது போல தேர்தலில் அதிமுக எந்த அளவு எல்லை மீறும் அப்படின்றத நான் நேர்லயே இருந்து பார்த்தவன். ஜெயக்குமார் அவர்கள் சட்டத்தை தன்னோட கையில எடுத்து செயல்பட்டிருக்காரு, இது சரி கிடையாது, இந்த விவகாரம் சட்ட ரீதியா அணுகப்படும்னு சொல்லியிருக்காருங்க. பார்க்கலாம் மக்களே, சட்டம் எந்த அளவு தன்னோட கடமையை செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த முந்தைய இன்டர்வியூலே ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, கோர்ட்னு ஒன்று இருக்கேப்பா, நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இப்போ நம்பிட்டு இருக்கிறது கோர்ட்டை தான். இதே மாதிரி திமுகவினர் நம்பிக்கிட்டு இருக்கிறது அதே கோர்ட்டை தான். அந்த கோர்ட் இவங்க ரெண்டு பேர் சார்ந்து எந்த பக்கத்துக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்க போறாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த தீர்ப்பு தமிழகத்தில் முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படுங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெரிய விவகாரமாக இது மாறி இருக்கு அப்படின்னா கள்ள ஓட்டுன்ற ஒரு விஷயம் உள்ளே வந்து எட்டி பார்க்குது. இதை சார்ந்த முக்கியமான ஒரு சில விஷயங்களை நீதிமன்றம் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறது இது முக்கியமான வழக்காக பார்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு. இந்த விவகாரம் பற்றி ஊடகங்கள், திமுக, அதிமுக இவங்கெல்லாம் நினைக்கிறத பேசுறதை விட்டுருங்க. பொதுமக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் மேலே தப்பு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட மன கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சியோட முடிவில் ஒரு ஒரு வீடியோவை மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டு அப்படியே நிகழ்ச்சியை முடிச்சிடுறேங்க. அந்த இன்டர்வியூ நாங்கள் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த மனுஷன் அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக பேசிகிட்டு இருந்தாப்புல, அந்தளவு கலகலன்னு ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். தாங்கிட்ட வர சீரியஸான விஷயத்த கூட, தன்னை தாழ்த்தி பேசுகிற விஷயத்த கூட அவர் ஈஸியாக கடந்து தான் போனார். ஆனால் ஒரு சில நேரங்களில் நாம் எமோஷனல் ஆகிறதால ஒரு சில விஷயங்கள் நம்ம அறியாமல் பண்ணிடுறோமோ அப்படின்ற ஒரு தர்க்கமும் இங்கே எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அந்த குறிப்பிட்ட இன்டர்வியூவில் ஜெயக்குமார் அவர்கள் என்னென்னலாம் சந்தோஷமாக பேசியிருந்தார், மீம் கிரியேட்டரை பற்றி என்ன சொல்லியிருந்தாரு, அண்ட் இந்த பரிதாபங்கள் சேனலில் இவரை ஒரு வாட்டி வச்சு செஞ்சிருந்தாங்க, அதை கூட அந்த மனுஷன் ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்திருந்தார். அதையும் பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சார், இந்த மீம்ஸ்லாம் பார்க்குறீங்களா சார்? ஒரு சில மீம்ஸ் எங்களை கலாய்ச்சி போட்டாலே பார்க்குறப்ப என்னடா பசங்க இப்படி வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் உங்களை வச்சு செய்யாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ மீம்ஸ் தெரிக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் எப்படி இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக கடந்து போறீங்க?
அதுதான் என் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்காங்க. அந்த பிரியத்தை நான் பாராட்டுறேன். நான் பொதுவாகவே வந்து அது எனக்காக அவங்க சிரத்தை எடுத்து சிந்திச்சு டைம் எடுத்து அதன் அடிப்படையில் மீம்ஸ் உருவாக்குறாங்க பார்த்தியா, அது வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அது ஒரு சாதாரணமாக வந்து எடுத்துக்க முடியாது இல்லையா? அதனால் அது வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக, அதனால தான் நான் வந்து பல விஷயங்கள் சொன்னேன், மீம்ஸ் போட்ட நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு. ரெண்டாவது என்னென்னா, ஸோ ஒரு சாதாரண ஜெயக்குமாராக இருக்கும்போது மீம்ஸ் போடுறதுனால இன்னும் பல பேருக்கு தெரிய வராது, புரியுது? அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ என்னுடைய டிரைவரே என் ஸ்டாஃபே கூட போகும்போது ஒரு மேரேஜ் போகிறோம், இல்லைன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், ரூட்டு வந்து ஆக்சுவலாக வந்து கரெக்டாக போகிற ரூட்டில் போய்ட்டு ஒரு திசை மாதிரி வேறு ரூட்டு போயிட்டால் கூட ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, டேய் என்னடா இந்த ரூட்டு போகாமல் நான் இந்த ரூட்டு போயிட்டு என்னை வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், உனக்கு அறிவு இருக்கா அது இருக்கான்னு திட்டுவாங்க. நம்ம கீழே உள்ளவங்க திட்டுவோம். நான் என் ஸ்டாஃபுங்களை அது மாதிரி என்றைக்குமே நான் கடிஞ்சு பேசுனது கிடையாது. என் என்றைக்குமே சரி, நேற்றும் சரி, இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி. நான் சொன்னேன், பரவாயில்லப்பா உன்னால் நான் இந்த ரூட்டை தெரிஞ்சுக்கிட்டேன்னு.
பாசிட்டிவ் அப்ரோச் அது மாதிரி இருக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி பண்ணுறாங்க, பண்ணிட்டோம், அதில் என்ன இருக்குது? சுதந்திர நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அதனால் வந்து எல்லாமே வந்து சுதந்திரமாக வந்து போடுறதுக்கு அந்த இது இருக்குது. அதனால் நானும் ரசிப்பேன். என் வீட்டில் வந்து காமிச்சுப்பார், நமக்காக எவ்வளோ நேரம் சிரத்தை எடுத்து அவங்க உட்காந்து மீம்ஸ் க்ரியேட் பண்ணி பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல, நல்லபடியாக தான் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி.
அது பசங்களுக்கு க்ரியேட்டிவாக ஃபுல்லாக இருக்கிறது உங்கள் மேலே இருக்கிறாங்க.
என் மேலே அவ்வளோ பிரியம் இருக்குன்னு அர்த்தம்.
பெரிய ஓகே சார், அதனால லவ் பண்ணுறாங்க உங்களை. சார், நீங்கள் பார்த்து இது வரைக்கும் மறக்காத ஒரு மீம் அப்படின்னா, இந்த பைபிள் நீங்கள் உடனே இந்த வேலையை பார்த்துருந்தேன், ஆனால் இந்த மீம் என் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் அப்படின்னா எதனா ஒன்று சொல்ல முடியுமா சார்?
இல்லை இல்லை, மறக்க முடியாத மீம்ஸ்னால் கிட்டத்தட்ட நிறைய மீம்ஸ் இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது, அது கூட நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, புரியுதுங்களா? இப்போது ஹெரிடிட்ரி, இது எங்கள் அப்பாவுக்கு வந்து வழுக்கு இருக்குது, எனக்கு வழுக்கு இருக்குது. அதுக்காக வந்து ஜெனட்டிக்காக வந்து அந்த என்ன பண்ணும், அந்த குரோமோசோம்ஸ் இருக்கு இல்லையா, ஜென் ஜீன்னுவாங்க. நான் பேசிக்கலி சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு நான் அதை. அதனால் அந்த குரோமோசோம்ஸ் வந்து இருக்கிறதுனால கார்த்தி ஜீன ஜெனட்டிக் இருக்கிறதுனால அப்போ கண்டிப்பாக வந்து எங்கள் அப்பா மாதிரி தான் அது இது இருக்கும், பால்னஸ் வழுக்க. அதை வந்து வச்சுட்டு உடனே என்ன பண்ணுறதுன்னா தலையை வந்து உருவகப்படுத்துறது. அப்புறம் என்ன பண்ணுறது, இது தலையை வச்சு வந்து மீம்ஸ் போடுறது. இதெல்லாம் வந்து ஒரு உருவத்தை வச்சு, அதாவது உருவ கண்டு எல்லாமே வேண்டுன்னுவாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஓச்சிமின் விய வியட்நாம் வந்து அதிபர், அந்த ரெண்டு வியட்நாமுக்கும் சண்டை வரும்போது அவர் தான் வந்து ஒன்றாக்கிறாரு. அவரை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
உருவம் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும்.
ஓச்சிமின் ஓச்சிமின் அது மாதிரி பார்த்தாலே அவ்வளோ தூரம் வந்து இதாக இருப்பார்.
ம் ம்
அப்போ பெரிய பர்சனாலிட்டி சொல்ல முடியாது, ஆனால் அவ்வளோ பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர். அது மாதிரி என்ன அவங்க அறிவுபூர்வமாக சொல்கிறாங்க, அறிவுபூர்வமான கருத்து சொல்கிறாங்க, அதை பார்க்கணும். உடனே என்ன பண்ணுறதுன்னா தலையை வந்து மீம்ஸை போடுறது, உருவத்தை வச்சு மீம்ஸ் போடுறது, அது வந்து கொஞ்சம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்.
ஹர்ட்டிங்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. அது மட்டும்
அதனால் வந்து மீம்ஸ் போடுறவங்க வந்து நல்ல ஒரு போடுறதே வந்து ஒரு ரசிக்கிற மாதிரி போட்டுனா நானும் ரசிப்பேன், நீங்களும் ரசிப்பீங்க, மக்களும் ரசிப்பாங்க, உங்களுக்கும் அது வந்து ஒரு பாராட்டு கிடைக்கும்.
பாராட்டு கிடைக்கும். ஓகே சார், ஆக்சுவலாக இப்போ ஒரு சின்ன டெமோ ஒன்று மக்களை காட்டலான்னு விரும்புகிறேன். நாங்கள் ஒரு வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். ஆனால் நீங்கள் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் அதில் வருது, மறைமுகமாக வருது, அவ்வளோதான். அதை நீங்கள் பார்த்தா எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் சார். வித் ஒரு பெர்மிஷன் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டலாமா?
நான் பார்க்கல, அது என்ன வீடியோ காமிங்களா கொஞ்சம்.
பார்க்கலாம். ஓகே, இதோ சரி சார்.
ஆக்சுவலாக என்னோட ஹேர் ஸ்டைல் பார்த்து நிறையா பொண்ணுங்க வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. நான் சிங்கிங் பாடின வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆகி இப்போ நிறையா பேர் டிண்டரில் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. என்ன மண்ட நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டு கேட்டதுனால ஒரே ஒரு சாங், ம் ஒன்லி ஒன் தான். நான் ப்ரொஃபஷனல் சிங்கர் கிடையாது, என்னால் முடிஞ்ச மாதிரி நான் பாடுவேன். ஓகே? ஆ டமுக்கு டிப்பா டியாலோ டிமுக்கு டப்பா டாயாலோ. மண்டை பாட்டு நிறுத்தியா? ஏன்னா நல்லா நல்லா பாடுவேன் நான். மொத்த கூட்டமும் கலையுது. மூதேவி வந்து உட்காரு வா. சரி ரைட்டு.
சார்
இப்போ இதை நான் ரசிச்சுட்டு தான் இருக்கேன் நான்.
ரசிக்கிறீங்க. ஓகே,
ஆனால் அதில் வந்து என்னென்னா, ஒரு அந்த ஹார்ஷ் வேர்ட்ஸ் அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம்.
Okay okay harsh words okay.
சரிதானே? ஒரு கடினமான வார்த்தைகள்ன்றது அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இப்போ ஒரு பாட்டு பாடுறதுன்றது நான் உண்மையிலே அவர் ஒத்துக்கிறார், நான் ப்ரொஃபஷனல் சிங்கர் கிடையாது நான். இப்போ நான் தான் சொல்கிறேனே, இப்போ யூ அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கணும். அந்த கருத்துள்ள பாடலை வந்து பார்த்தீங்கன்னா அதை மெட்டோட தான் வந்தேன். டம் கடிப்பா டியாலோ டம் கடிப்பா டியா ஏ சிங்கி ஏ சிங்கா, அது ஏன் அவருக்கு அவ்வளோ இதாச்சு?
சிங்கா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களும் பார்ப்பாங்க சார். பார்த்தா அவங்களே நினைப்பாங்க, ஓ சார் இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாரான்னு சத்தியமா. ஆனால் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா சார் அந்த வீடியோவை?
பரவாயில்ல பரவாயில்ல, ஏ அதான் இது போல் இன்னும் நிறைய க்ரியேட் பண்ணுங்க தம்பி தான் சொல்கிறேன்.
சூப்பர் சார், இந்த அளவு ஸ்போர்ட்டிவ் நான் எதிர்பார்க்கவே சார் சத்தியமா.
அது நான் எப்போ ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கிறேன், சரிதானே? அதனால் என்ன இருக்குது, தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூடியூப்பில் வந்து என்னை பிரபலப்படுத்துகிறாங்கன்னு தான் நான் எடுத்துக்க முடியும், சரிதானே?
Free promotion. வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.